நம்ம இப்போது அஹோபிலமில் இருக்க நவநரசிம்மர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அஹோபிலம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திர பிரதேஷில் நல்லமலா ஃபாரஸ்டில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்திருக்கு. இந்த நவநரசிம்மர் கோவில் வந்து ஒரு 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. இது வந்து சென்னையிலேருந்து 350 கிலோமீட்டரில் அஹோபிலம் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து டைரக்ட் ட்ரெயின் இந்த கோவிலுக்கு நம்ம கிடையாது. சென்னையிலேருந்து கடப்பா போயிட்டு கடப்பாலேருந்து அல்லகடா போய் அல்லகடாலேருந்து தான் நம்ம அஹோபிலம் அடைய முடியும். அப்படி இல்லைன்னா சென்னையிலேருந்து பஸ்ஸில் அல்லகடா போயிட்டு அல்லகடாலேருந்து அஹோபிலம் நம்ம ரீச் ஆகலாம். இங்கே வந்து அஹோபிலம் நம்ம அடைஞ்ச உடனே அங்கே அஹோபிலம் மடம்னு இருக்குது, அங்கே கூட நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆந்திர பிரதேஷ் டூரிசம் அக்காமடேஷன்லேயும் நம்ம ஸ்டே பண்ணலாம். அந்த அக்காமடேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தோன்னாக்கா இந்த அஹோபிலம் நவநரசிம்மர் கோவிலை ரெண்டாக பிரிக்கிறாங்க. Lower Ahobilam and upper Ahobilam. Upper அஹோபிலமில் எது எது சேரும் அப்படின்னா ஜுவால நரசிம்மர், மாலோல நரசிம்மர், வராக நரசிம்மர், அஹோபில நரசிம்மர், பாவன நரசிம்மர் அண்டு காரஞ்ச நரசிம்மர். லோயர் அஹோபிலமில் யோகானந்த நரசிம்மர், சத்ரவதா நரசிம்மர், பார்கவ நரசிம்மர். இந்த காரஞ்ச நரசிம்மரை வச்சு தான் அப்பர் அஹோபிலம் அண்ட் லோயர் அஹோபிலமை பிரிக்கிறாங்க. இப்போ நாங்கள் போனப்போ 2 நாளில் இந்த 9 நரசிம்மர் கோவிலையும் நாங்கள் தரிசித்தோம். இதில் எப்படி நம்ம சீக்வன்ஸாக போகலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டேயில் முதல்ல அஹோபிலம்லேருந்து மேலே காரஞ்ச நரசிம்மர் வரைக்கும் நாங்கள் ஒரு ஷேர் ஆட்டோவில் போயிட்டோம். அங்கே காரஞ்ச நரசிம்மரை பார்த்துட்டு அங்கேருந்து அஹோபிலம் நரசிம்மர், ஜுவால நரசிம்மர், அடுத்து மாலோல நரசிம்மர், வராக நரசிம்மர் இதை நாங்கள் ட்ரக் பண்ணி பார்த்துட்டு வந்தாச்சு. செகண்ட் டேயில் ஒரு ஜீப் எடுத்துக்கிட்டு பாவன நரசிம்மர், பார்கவ நரசிம்மர் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கடுத்து யோகானந்த நரசிம்மரையும் சத்ரவத நரசிம்மரையும் ஒரு ஆட்டோ எடுத்து போயிட்டு பார்த்துட்டு செகண்ட் டே ஆஃப் டேலேயே நாங்கள் இந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். காரஞ்ச நரசிம்மர் கோவிலுக்கு அஹோபிலம், கீழ் அஹோபிலம்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் மலைக்கு மேலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு அந்த மாதிரியும் போகலாம், ஆட்டோவில் போகலாம், இல்லை ஓன் வெஹிக்கல்லையும் போகலாம். இந்த கோவில் வரைக்கும் தான் நம்ம ஏதாவது ஒரு வெஹிக்கிளில் போக முடியும். இதை தாண்டி நம்ம எந்த ஓன் வெஹிக்கிளில் நம்ம போக முடியாது. இங்கே காரஞ்ச நரசிம்மர் அந்த பார்க்கிங் பக்கத்துலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் காரஞ்ச நரசிம்மர் வந்து யோக நிலையில் 4 கைகளுடைய நெற்றி கண்ணோட காட்சியளிக்கிறார். இங்கே நரசிம்மர் கையில் வில்லேந்தி அமர்ந்திருக்காரு. அது ஏன்னு சொல்கிறாங்கன்னா, ஹனுமர் வந்து இந்த இடத்துல தவம் புரிஞ்சு நரசிம்மரை ராமராக காட்சி தரும்படி கேட்டுக்கிட்டதுனால ஹனுமனுக்கு வில்லேந்தி நரசிம்மர் வந்து காட்சி அளிச்சிருக்காரு. இங்கே ஹனுமனுக்கும் ஒரு சின்னதாக ஒரு சன்னதி இருக்குது. அஹோபில நரசிம்மர் கோவில் இது அப்பர் அஹோபிலம் கோவிலில் சேர்ந்த ஒரு கோவிலாக இருக்குது. இந்த கோவிலை வந்து நம்ம காரஞ்ச நரசிம்மர் கோவிலேருந்து அஹோபில நரசிம்மர் கோவிலை அடையலாம். இது வந்து 750 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. நம்ம நடந்து தான் போக முடியும். அப்படி இல்லைனாக்கா இந்த காரஞ்ச நரசிம்மர் கோவிலேருந்து அஹோபில நரசிம்மர் கோவிலுக்கு ஃப்ரீ பஸ் சர்வீஸ் ஒன்று இருக்குது. அதில் நம்ம அந்த கோவில் அடையலாம். அந்த கோவில் நம்ம அடைஞ்ச பிறகு பார்த்திங்கனாக்கா அங்கே சில மடம்லாம் இருக்குது. அங்கேயும் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். அங்கே எனி டைம் வந்து அன்னதானமும் வழங்குறாங்க. அதுக்கடுத்து நம்ம இப்போ கோவிலை வந்து பார்க்கலாம். கோவிலில் இந்த கோவில் வந்து நவநரசிம்மர் கோவில்லையே இதுதான் முதன்மையான கோவில்னு நம்பப்படுது. இந்த கோவில் வந்து கொஞ்சம் பெரிய கோவிலாகவும் இருக்குது. இந்த கோவில் வந்து உள்ள நரசிம்மர் குகைக்குள்ளே உக்ரமாக இருக்கார். ஹிரண்யகசிப வதம் பண்ணுற தோற்றத்தில் இருக்கார். இவர் வந்து சுயம்புவாக தோன்றினவர்னு சொல்கிறாங்க. இங்கே இவருக்கு முன்னாடி பிரகலாத வரதன் இருக்கார். இவரை தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது தாயார் சன்னதி இருக்குது. தாயாரோட நேம் வந்து சேச்சு லக்ஷ்மி. அந்த 3 அப்பர் அகோபிலத்துக்கு நம்ம நடந்து இல்லை ட்ரக் பண்ணி தான் போக முடியும். அப்படி இல்லைன்னா இந்த கோவிலுக்கு வெளியே டோலின்ற ஃபெசிலிட்டியும் இருக்குது. இங்கேருந்து தான் நம்ம டோலியில் போக முடியும். வராக நரசிம்மர். இந்த வராக நரசிம்மர் கோவில் வந்து அஹோபில நரசிம்மர் கோவிலேருந்து சைடில் வந்தோம்னாக்கா அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் வாக்கில் நம்ம இந்த கோவில் அடையலாம். வராக நரசிம்மர் இல்லைன்னா இவருக்கு குரோத நரசிம்மர்னு ஒரு பேர் இருக்குது. இந்த கோவிலில் வராக ரூபத்தில் பல்லில் பூமாதேவியை ஏந்தின மாதிரி நரசிம்மர் வந்து காட்சி அளிக்கிறார். இதுக்கான வரலாறு என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஹிரண்யகசிபு பூமாதேவியை கடத்தினப்போ பூமாதேவியை காப்பாற்றுறதுக்காக தன்னோட வராக மூர்த்தியாக தன்னோட பல்லில் பூமாதேவியை காப்பாற்றினதாக சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலுக்கு கொஞ்சம் சற்று பக்கத்தில் ராமானுஜர் குகை ஒன்று இருக்குது. இந்த பகுதிக்கு ராமானுஜர் வந்திருந்தப்போ அந்த குகையில் தான் தங்கினதாக நம்பப்படுது.
மாலோல நரசிம்மர் கோவில். இந்த கோவில் வந்து அப்பர் அஹோபிலம் கோவிலை சேர்ந்த ஒன்று. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, வராக நரசிம்மர் கோவிலேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு படிக்கட்டு ஏறும். அந்த படிக்கட்டு வழியாக நம்ம ஒரு 10 மினிட்ஸ்லேயே ஏறி போகணுன்னாக்கா இந்த கோவில் அடைஞ்சிடலாம். இங்கே வந்து சுவாமி எப்படி இருக்காருன்னா சாந்தமூர்த்தியாக இருக்கார். சாந்தமூர்த்தியாக மடியில் லக்ஷ்மி தேவி தாயாரை மடியில் வச்சுருக்க மாதிரி இருக்கார். 4 கைகளை வச்சுருக்காரு, 2 கையில் சங்கு சக்கரத்தோடு இருக்கார். இங்கே ஏன் இவர் சாந்தமூர்த்தியாக இருக்காருன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் இருக்க சேச் லக்ஷ்மி தாயாரை நரசிம்மர் வந்து மணந்துக்கிட்டார், அதாவது திருமணம் பண்ணிக்கிட்டார். அதனால் மகாலட்சுமி தாயார் கோபமாக இருந்ததுனால மகாலட்சுமி தாயாரை சமாதானப்படுத்துறதுக்காக இங்கே நரசிம்மர் வந்து சாந்தமூர்த்தியாக இருக்கார். இந்த கோவிலுக்கு சைடில் போகணுன்னா பிரகலாத வரதரோட பாடசாலை ஒன்று இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது நவ நரசிம்மர் கோவிலில் அப்பர் அகோபிலமில் இருக்கிற ஜுவால நரசிம்மர் கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜுவால நரசிம்மர் கோவில் அடையிறதுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் ட்ரக் பண்ணி மட்டும்தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நடுவில் ஒரு சின்ன காற்றாற்று போகிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி நம்ம போனோன்னா ஒரு 500 படி ஏறி போகணும். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் வரும். அதில் நனைஞ்சு தான் நம்ம அதை கிராஸ் பண்ணி போனோன்னாக்கா ஜுவால நரசிம்மர் கோவிலை அடையலாம். அங்கே அந்த ஜுவால நரசிம்மர் வந்து செவ்வாயோட அம்சம் பெற்றவராக கருதப்படுது. அந்த ஜுவால நரசிம்மரோட அமைப்பு எப்படி இருப்பாருன்னா, கருட பீடத்தில் அமர்ந்த மாதிரி 8 கைகளை உடைய சங்கர சக்கரதாரியாக மடியில் ஹிரண்யகசிப வதம் பண்ணுற கோலத்தில் அமர்ந்திருப்பார். இந்த ஜுவால நரசிம்மரையும் தாண்டி மேலே ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பேர் வந்து உக்ரஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. அந்த உக்ரஸ்தம்பம்ன்றது ஒரு தூண் அமைப்பில் இருக்கும். அந்த தூணில் இருந்து தான் பிளந்து வந்து நரசிம்மர் வந்து ஹிரண்யகசிப வதம் பண்ணார் அப்படின்றது இப்போ வரைக்கும் நம்பப்படுது. இந்த வதம் பண்ணி முடித்து கையில் இருந்த ரத்தத்தை அங்கே இந்த அருவியிலேருந்து வர தண்ணி ஒரு குண்டம் மாதிரி இருக்குது. அந்த தண்ணியில் தேங்கி இருக்க தண்ணியில் தான் கையை கழுவுனாருன்னு இப்போ வரைக்கும் அங்கே இருக்க மக்கள் நம்புகிறாங்க. அந்த தண்ணி இப்போவும் சிவப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிவப்பாக இருக்க மாதிரி தெரியல கையில் எடுத்து பார்த்தா. ஆனால் பாறையில் அங்கங்கே திட்டு திட்டாக சிவப்பு கலரில் பாசி படிஞ்ச மாதிரி இருக்குது. இது யோகானந்த நரசிம்மர் கோவில். இது நவ நரசிம்மர் கோவிலில் லோயர் அகோபிலமில் இருக்கிற ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம அகோபிலம்லேருந்து 3.5 கிலோமீட்டரில் ஆட்டோவில் இல்லை ப்ரைவேட் வெஹிக்கிளில் எப்படி வேணாலும் நம்ம இந்த கோவிலை அடையலாம். இந்த கோவிலில் சுவாமி எப்படி இருப்பார்னா 4 கைகளுடைய பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். இங்கே பிரகலாதனுக்கு யோக சாஸ்திரத்தை சொல்லி கொடுத்ததாக நம்பப்படுது. இந்த கோவில் பக்கத்துலேயே காசிரெட்டி நாயனாரோட கோவில் ஒன்று இருக்குது. இங்கே வந்து நவநரசிம்மர் வந்து நவகிரக அமைப்போட ஒரு கோவிலும் இருக்குது. சத்திரவத நரசிம்மர் கோவில். இந்த கோவிலும் பார்த்தோன்னா லோயர் அகோபிலமில் இருக்கிற ஒரு கோவில் தான். இந்த கோவிலும் யோகானந்த நரசிம்மர் கோவில் போகிற வழியில் ரைட் சைட்லேயே சத்திரவத நரசிம்மர் கோவிலை நம்ம அடையலாம். இதுவும் 3.5 கிலோமீட்டரில் தான் இருக்கும் அகோபிலம்லேருந்து. இந்த கோவிலில் சுவாமி எப்படி இருப்பார் அப்படின்னா அமர்ந்த கோலத்தில் சங்கு சக்கரத்தோட 4 கைகளோடு இருப்பார். இவர் வந்து கொஞ்சம் ஸ்மைலிங் ஃபேஸோடு இருப்பார். நம்ம கவனித்து பார்த்தோன்னா கை வந்து ஒரு கை தொடையில் தாளம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பாவன நரசிம்மர். அப்பர் அஹோபிலமில் அமைஞ்சிருக்க ஒரு கோவில் இது. இது ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஏரியாவில் இருக்குது இந்த கோவில். நம்ம அப் அண்ட் டவுன் 40 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் இதை பார்க்க முடிகிற மாதிரி இருக்கும். இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகலாம் அப்படின்னா ஜீப்பில் தான் போக முடியும். அந்த ஜீப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் கொடுத்துருக்கோம், அதில் செக் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா பை வாக் எப்படி போகலான்னா அகோபிலம் கோவிலேருந்து இதுக்கு 7 கிலோமீட்டர் போகிறதுக்கு, 7 கிலோமீட்டர் ரிட்டர்ன் வர்றதுக்கு, அப்படியும் நம்ம போயிட்டு இந்த கோவிலுக்கு தரிசிச்சுட்டு வரலாம். இந்த பாவன நரசிம்மர் கோவிலில் நம்ம அடைஞ்சோன்னாக்கா இங்கே பெருமாள் எப்படி இருப்பார்னா 4 கைகளையுடைய அமர்ந்த கோலத்தில் இருப்பார். மடியில் பார்த்தோன்னா சேச்சு லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருப்பாங்க. இந்த சேச்சு லக்ஷ்மி தாயார் வந்து ஒரு கண் நம்ம பக்தர்களாகிய நம்மளை பார்க்குற மாதிரியும் இன்னொரு கண் பெருமாளை பார்க்குற மாதிரியும் இருக்கும். இந்த கோவில் நம்ம போனோம் அப்படின்னாக்கா பாவ விமோச்சனம் அடையலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே தான் பரத்வாஜ முனிவர் வந்து பாவ விமோச்சனம் அடைந்ததாக நம்பப்படுது. இங்கே சேச்சலட்சுமி தாயார் யார் அப்படின்னா இந்த ஹிரண்ய கசிப வதம் பண்ணிட்டு நரசிம்மர் கட்டுக்கடங்காத கோவத்தில் இந்த பகுதியில் அலைஞ்சதாகவும் அவரை கூல் பண்ணுறதுக்காக இங்கே லக்ஷ்மி தேவி வந்து சேச்சு லக்ஷ்மியாக பழங்குடியின பெண்ணாக அவதரித்ததாக சொல்கிறாங்க. இங்கே சேச்சு லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு கேவ் டெம்பிளும் இருக்குது. இந்த கோவிலுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அது இருக்குது, அதையும் நம்ம போய் பார்க்கலாம்.
பார்கவ நரசிம்மரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து லோயர் அகோபிலமை சேர்ந்த ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம ஜீப்பில் போகலாம். அதாவது பாவன நரசிம்மர் போனோம் இல்லையா, அந்த ஜீப்லேயே நம்மள பார்கவ நரசிம்மருக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஓன் வெஹிக்கிளில் இல்லை ஆட்டோவில் அந்த மாதிரி எதில் வேணாலும் நம்ம இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலை நம்ம அடைஞ்சோனாக்கா கீழே ஒரு அக்ஷய தீர்த்தம்னு ஒன்று இருக்கும். அதை தாண்டி அது பக்கத்துலேயே ஒரு படிக்கட்டு போகும். அந்த 130 படிக்கட்டை நம்ம போனோம் அப்படின்னா மேலே நம்ம கோவில் அடையலாம். நரசிம்மர் வந்து இங்கே எப்படி இருப்பார்னா அமர்ந்த கோலத்தில் ஆறு கைகளுடைய இரண்ய கசிப வதம் பண்ணுற மாதிரி இருப்பார். இந்த மூலமூர்த்தியில் தசாவதார சிற்பம் வந்து இருக்கும். அதை நம்ம கவனித்து பார்த்தோன்னா நம்மளுக்கு அது தெரியும். இந்த பார்கவ நரசிம்மர் கோவில்னு இதுக்கு எப்படி பேர் வந்தது அப்படின்னா, பரசுராமர் இங்கே வந்து தவம் பண்ணி நரசிம்மரை வழிபட்டு பாவத்தை போக்குனதாக நம்புகிறாங்க. அதனால தான் வந்து இதுக்கு பார்கவ நரசிம்மர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இந்த கோவிலுக்கு பிரகலாத வரத லக்ஷ்மி நரசிம்மர் கோவில்னு பேர் இருக்குது. இந்த கோவில் வந்து அஹோபிலம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பெரிய கோவில். இது வந்து 108 திவ்ய தேசத்துலேயும் வராது, நவநரசிம்மர் கோவிலையும் சேர்ந்தது கிடையாது. இந்த கோவில் பார்த்தோன்னாக்கா கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் நரசிம்மர் அவர் இருக்கார். அவரை பார்த்துட்டு வெளியே வரும்போதே லக்ஷ்மி தேவி தாயாரை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே 6 மணிக்கு காலையில் டெய்லி கோபூஜை நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வெளியே வந்து மியூசியம் ஒன்று இருக்குது. அங்கே பழைய ஃபோட்டோஸு எல்லாமே வச்சுருக்காங்க. அதை நம்மளும் பார்க்கலாம் போயிட்டு. இங்கே வந்து விஜயஸ்தம்பம்னு ஒன்று இருக்குது. அந்த விஜயஸ்தம்பம் என்ன அப்படின்னா, 16th செஞ்சுரியில் கிருஷ்ணதேவராயர்ன்ற மன்னர் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனதாகவும் வெற்றி பெற்றுவிட்டு வந்ததுனால இங்கே இந்த விஜயஸ்தம்பத்தை நிறுவினார். கல்லால் விஜயஸ்தம்பத்தை நிறுவி வச்சிருக்கிறது தான் நம்பப்படுது.